ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் S B O பற்றி வீடியோஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ எது பற்றி அப்படின்னா, நம்ம நம்மளுடைய S B O notice board, டெலகிராமில் இருக்கக்கூடிய S B O notice போர்டில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்றைக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா மே டுவெண்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி S B O members எல்லாருமே பேங்க் டீட்டெயில்ஸு அப்புறம் பேன் கார்டு எல்லாமே ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி ஃபில் பண்ணியும் ஒரு சிலவங்க நான் அக்கௌண்ட் நம்பரில் மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஐஎஃப்எஸ்சி கோடில் மிஸ்டேக் பண்ணிட்டேன், பேன் கார்டில் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்க சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டே கொடுக்கும்போதே அவங்க சொல்லியிருந்தாங்க, வேறு எந்த சான்ஸ் நாங்கள் தரமாட்டோம், ஸோ நீங்கள் ஃபில் பண்ணும்போது ஒரு வாட்டிக்கு நாலஞ்சு வாட்டி செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி சொல்லியுமே ஒரு சில மெம்பர்ஸ், ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான் ஸோ ஃபில் தப்பாக ஃபில் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு மட் அவங்களுக்காக எனக்கு கடைசியாக ஃபைனலாக அவங்க சான்ஸ் கொடுக்க போகிறாங்க. இதுக்கு மேலே தப்பு பண்ணால் எந்த சான்ஸுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து மறுபடியும் ஃபில் பண்ணிக்கோங்க கரெக்டான பேங்க் டீட்டெயில்ஸ். எந்த தப்பு இருந்தாலுமே அதை மிஸ்டேக் இருந்தாலுமே அதை செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், என்னடா சும்மா சும்மா வந்து அவங்க வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுங்கள் ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு. அவங்க எனக்கு தெளிவாகவே அதில் ஆடியோவாகவே கூட கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு ஆடியோ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த ஆடியோ கேட்டால் உங்களுக்கு தெரியும். எல்லாருமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. யார் தப்பாக பண்ணிட்டேன் நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டாம், இல்லை நான் வேறு பேங்க் டீட்டெயில்ஸ் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பண்ணுங்கள். இன்னொன்று, நான் பேன் கார்டு ஆல்ரெடி கொடு கொடுக்கல ம மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுமே கொடுங்க. ஓகேவா? யாருக்கு சேஞ்ச் பண்ணணுமோ அவங்க மட்டும் கொடுங்க. மற்றவங்க ஆல்ரெடி இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். எல்லாருமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதாவது திரும்ப போய் மறுபடியும் அப்டேட் பண்ணணும் அவசியம் கிடையாது. தப்பான இப்போ அதாவது தப்பாக டீட்டெயில்ஸ் கொடுத்தவங்க ஃபில் பண்ணுங்கள். அதுமாதிரி பேன் கார்டு மஸ்ட், சரியா? பேன் கார்டு வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஓகேவா? என்ன பேங்க் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்களோ அந்த பேங்குக்கு உள் ரிலேட்டடான பேன் கார்டு நம்பர், அதாவது இப்போ அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து ஒரு ஆளுக்கு பேரில் இருக்கும். ஸோ பேன் கார்டும் அந்த ஆளுக்கு பேரில் தான் இருக்கணும். வேறு ஆளுக்கு பேன் கார்டு கொடுக்கக்கூடாது. அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆனால் பேன் கார்டு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி பேன் கார்டு கொடுக்காம எந்த ஐடிஸ்லாம் இருக்குதோ கண்டிப்பாக அந்த ஐடிஸ் எல்லாமே S B O சைட்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு தான் லாஸ்ட் டேட். ஓகேவா? அதாவது டுவெண்ட்டி ஃபிஃப்த் மே நைட்டு வரைக்கும் தான் லாஸ்ட் டேட் நம்ம சார் சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போர்டில் அதுக்குள்ள ஆடியோவுமே இருக்குது. ஓகேவா? S B O members கண்டிப்பாக அந்த ஆடியோ போய் கேளுங்க. ஏன்னா எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் இருப்பீங்க.
ஸோ இதுலேயுமே கொடுத்துருக்காங்க பாரு, அந்த வேர்டிங்ஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? புதுப்பிக்க கடைசி தேதி வந்து இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு நை நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா, ஓகேவா, இருந்தீங்க அப்படின்னா தப்பாக ஃபில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. அது மாதிரி பேன் கார்டு கொடுக்காதவங்க கொடுத்துக்கோங்க. அப்படி கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா ஐடி சஸ்பெண்ட் ஆகும். ஸோ கேர்ஃபுல்லாக எல்லாமே பண்ணிடுங்க. Thank you.